ஜானுவாசம் மெனத்த அதிவைபவமு அத்த சல்லே. ஜானுவாசம் மெனத்த வைபவமு ஆண்டாளுகு அத்த அவிகினு மாலை மாற்றல் வைபவம் மெனத்த மாலை மச்சலரிய வைபவம் சலரிய. இல்ல ஆண்டாள் நாச்சியார் கவகி கொங்க களாரணிகி தெக பொய்யும் துக்கிலிர் ஹாத்தேசி மகாபாவம் மெனராஸ். கோதை தமிழ் ஐயைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு மினி மென்றாஸ். திருவாடிப்பூரத்து செகற்புதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே மினிகினு தெக மென்றாஸ். என கவே நாச்சியார் திருவாய் திருமொழி தீன்ஹீத்த வாரணமாயிரம், தீன்ஹீத்த திருப்பாவை மெனத்த பாசுரம் அஸ்கி இந்தாகு அமி அவிகினு இல்ல பாசுரம் கவரியா. தெனுஸ் அவிகினு ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி மென்றியா. எங்க ஸ்ரீரங்க நாச்சியார் ரங்கநாதருகுசி ஹொராட் கெல்லுனா மெனத்த ஒண்ட ஆஸ்தா. பட்டர் பிரான் மெனரிய பெரியாழ்வார் பெடிகனு ஸ்ரீவில்லிபுத்தூர் மெனரிய ஸ்தலமு என அவிகினு சிருஷ்டி ஹொய ஆண்டாள் நாச்சியார். இல்ல பெரியாழ்வார் பெடிகன் உஜேத்மிலி மொக அர்ச்சாரூபம் சேத்த, தெய்டகன் சேத்த ஸ்ரீரங்கநாதர் ஹொராட் கெல்லுனா மெனத்த ஒண்ட ஆஸ்தாமு ஹொதிரியா. தெக ஹாலுசி ஹல்கெரப்பன், ஹல்கெரப்பன் சேத்த ஹல்கெரப்பன் ஹொல்ல மீ அவிகினு ஒண்டசோ ஹண்ட அவிகினு தொக அவின் லோனி தெவுஸ், ஒண்டத அல்ட மீ தொக அவிகினு சக்கர பொங்கல் கழுப்பா மெனிகினு பிரார்த்தனை கெல்லரியா. சக்கர பொங்கல் கழிகினு தொக குலதேவகன் மீ ஹவுடிகினு மீ தொக பூஜை கெருசி மொக அவிகினு மொ ஸ்ரீரங்கநாதர் ஹொராட் கெரிசோவி மினி மெனத்திக்காமு ஸ்ரீரங்கநாதர் தெக கிருபைஹால் தேஹால் காய்சே மெனிகினு தெல்ல பெருமாளுக்கு அவிகினு ஹொராட் கெல்லத்த ஒண்ட வைபவமு அத்த சல்லேசத்த. இல்ல ஆண்டாள் நாச்சியாருக்கு அஸ்கிஸ் க்ஷேத்திரமு அது ஸ்ரீரங்கமு தியாஸ் மெனத்தி உள்ளாண்டாள் வெளியாண்டாள் மெனத்த தி ஆண்டாள் சேத்த. ஒப்போமு பெருமாளுக்கு வெளியாண்டாள் சன்னதி மூசி மாலை மச்சலை. ஸ்ரீரங்க நாச்சியார் கல்ல மாலை மினி பெருமாள் கல்லுனா. சரி, ஆண்டாள் நாச்சியார் சேத்த மாலை மென பெருமாள் ஒப்பாய். சூடிக் கொடுத்த சுடர்கொடியாள் மெனிகினு ஆண்டாளுக்கு நாவ். சூடிக் கொடுத்த சுடர்கொடியாள் மென காய மெனதி தென கள்ளி தெக ஆங்கம்னி நொக்கபா இல்ல மாலை மென ஹொலாது பெருமாள் தெலே விசேஷம் கல்லரியா. இந்தாகு ஸ்ரீரங்கநாதருகு சித்திரபணாம் அவரிய ரெத்துமு ஆண்டாள் கலே மாலை ஜாரியா. தெகசோனு அல்கரப்பன் சித்ரா பௌர்ணமியும் நெஜ்ஜி முத்தத்தோளு ஆண்டாள் கல்லே மாலை ஜாரியா. தெகசோனு திருப்பதின் சேத்த பெருமாளுக்கு கருட வாகனத்திந்து ஜாரியா. ஜனி மெனதி ஆண்டாள் மாலை ஹொல்ல மன இச்ச பிரேவு மன தெக கல்லரிய மாலை அவங்க பதே மெனிகின். தெக ஹாலுசி பொம்ம உண்ட ரெத்தன் சே மெனிகின் பெருமாள் அவிகினு கெல்ரியா. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்தலபுராணம் மெனரியா. ஸ்ரீவில்லிபுத்தூர் மெனரிய ஸ்தலமு அவிகினு கோண மெனதி சாட்சாத் கீஷ்டு சேத்த ஸ்தலம். இல்ல கீஷ்டு ஸ்தலமுசி வடபத்ர சாயி.
பிரதட்சணம் கரி நாரன் அவேசி கோணர் அவேஸ்மனா தென அவிகின் ரிஷபம் சோன் புரேசி மெனிகினு ஆண்டாள் கவுட்ராஸ். ரிஷபமு கோணர் ஹாய்கி தெக சொகன் பெருமாள் அவிகினு ரிஷபம் சொகன் பெருமாள் அவிகினு ஹொராட் கெல்லையா மெனிகினு ஸ்ரீவில்லிபுத்தூரமு தெங்க பாசுரம் வாரணமாயிரம் மெனத்த பாசுரமு கௌராசி. தெல்ல சோனு இந்த வாரணமாயிரம் பாசுரம் தானுகு பெருமாள் ஐஸ்து வாகன அவிகினு பெருமாள் ஹொராட் கெல்லரிய எல்ல வைபவமு இல்ல அவிகி ஜானுவாசம் மெனத்த உண்ட வைபவமு அத்த சல்லே செத்த. இல்ல ஜானுவாசமும் ஆண்டாள் மாலை பெருமாள் கல்லரிய, பெருமாள் மாலை ஆண்டாள் கல்லரிய. கோதை தமிழ் ஐயைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. இல்ல புலோகம் ஜிவத்தே அவிகினு ஆண்டாள் பாசுரம் கலாரணி மெனதி இல்ல புலோகம் ஜிவத்தே வித்தா ஹொயே மெனரியா. பெண்ணாளன் பேணும் ஊர் திருவரங்கமே மென்றியா. பெட்டினு ஒப்பயத்தன கோன் மென ஸ்ரீரங்கநாதன் மனா. ஸ்ரீரங்கநாதன் பெட்டி ஹால் ஆட்சி கெரத்தன மனா. சனியா நானா பெருமாள் ஹால் ஆட்சி கெரத்தன ஸ்ரீரங்க நாயகி. ஜெகஹால் பெண்ணாளன் பேணும் ஊர் பேரரங்கமே மெனி மென்றிய. வஞ்சக்கள்வன் மாமாயன் என் நெஞ்சினூடே துள்ளுகின்றான் மெனிகினு ஆண்டாள் சிந்திர செம்பொடி போல் இந்திர கோபமெங்கும் பரந்திட்டனகால் மந்திர கொழுந்து சாற்றி மெனிகினு இல்ல அழ்கரப்பன் உள்ள கௌராஸ். எக சொம்மாரு கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ தித்திக்கும் தெக பெருமாள் பாஞ்சசன்யம் புவரியா தெக கோன் காய் வசன அவை கெட்பூர் வசன அவரஸ் மெனிகின் பூரா ஆண்டாள் தெக பரவசங்கன் கவேயா. இந்தாகு அமி தெக பாசுரம் ஒக்கொக்கைய கவத்த கவத்த அவங்க பிரே ஹோயி. திருப்பாவை மெனத்த பாசுரம் ஹாலுக்கு மார்கழி மணாம் தனுர்மாசமும் பெருமாள் ஹுடாடரியா. இந்தாகு அஸ்கி க்ஷேத்திரமு இல்ல மார்கழி மணான் தளரி இல்ல வைபவமுகு ஆண்டாள் ஹுடாடரிய. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய் நீராட போதுமீர் போதுமீரோ நேரிசையீர் மெனிகினு மார்கழி மடம் மார்கதீச மடம் ஞானம் ஹொய மடம். இல்ல ஞானம் ஹொய மடாமு பெருமாள் அவிகினு ஹுருவா அஸ்கி பக்துடு ஹுருவா அஞ்ஞானமும் ஹானாங்கன் ஞானம் அப்பிகினு பெருமாள் ஞானமஹாளு பெருமாள் அவிகினு துமி அவிகினு ஹுருவா மெனிகினு ஆண்டாள் தெக பாசுரமு மென்றார். அவங்க அவிகினு அஞ்ஞானம் மெனத்தே அவிகினு ஞானம் என மெனத்த குச்சீசி திருப்பாவை மெனத்த பாசுரம் தென கௌரிய. தெல்ல திருப்பாவை பாசுரம் கவத்தமாமு தெல்ல திருப்பாவை பாசுரம் ஐக்கத்தமாமு அவங்க அபரிவித ஞானம் அவை பக்தி வைராக்கியம் கைங்கரியம் கருணா அஸ்கி அவ்வை இல்ல கருணை அஸ்கி தேரிய கோன் மெனி சரி ஆண்டாள் செங்கை சாட்சாத் பூமி தேவி அம்சம் சதம்னா. திருவெள்ளரை மெனத்த ஸ்தலமோ திருவெள்ளரைமோ மகாலட்சுமிக்கு ஆஸ்தானம் பங்கையச்செல்வி தாயார் மெனரியா. தேசோனு பூமாதேவிக்கு ஆஸ்தானம் கொல்ல மெனதி நாச்சியார் திருமாளிகை மெனத்திய ஸ்ரீவில்லிபுத்தூர் மெனரியா. தெகசோனு நீலாதேவிக்கு ஆஸ்தானம் கொல்ல மெனி குசரி திருநறையூர் மெனரியா. வஞ்சுளவள்ளி தாயார் வஞ்சுளம் மெனத்த ஜாடஹாளு ஜாடு கல்லரி அபித்தமனா. தனி மூணு தேவினு மூணு ஸ்தலம் அவிகினு பிரதட்சணம் விசேஷ ஸ்தலமு. எல்லா தானமுன்றி பெருமாள் அவிகினு எல்லா மூணு ஸ்தலமும் சேர்த்த மகிமை காய மெனதி சீன் தாமும் அவிகினு நாச்சியாரு சொம்மள அவை, பெருமாள் பஸ்கல அவை. மை மெனத வெட்கினு சொம்மள தேரிய. ஆண்டாள் மெனதானுகு பெண்ணாளன் பேணும்பூர் பேரரங்கமே மென்றிய. பெண்ணாளன் வெட்கினு ஒப்பாயத்தன பெருமாள். ஹாளு வெட்கின ஹாள் ராஜ்ய பரிபாலனம் கெரத்தன பெருமாள். வெட்கினு ராஜ்ய பரிபாலனம் கெரரிய பெருமாள் மெனிகினு நீ மென்றிய ஆண்டாள் மென்றிய. எல்லா ஆண்டாள் மெனதானுகு இல்ல பாசுரம் தானுகு பெருமாள் அவிகினு இல்ல ஜானுவாசம் மெனத்த இல்ல வைபவமுகு ஐஸ்து வாகனமும் பெருமாள் அவிகினு அத்த அவிகினு ஆண்டாள் ஜல் மாலை மச்சலரிய. சீன்வாள் அவிகினு அத்த ஐயா மாலை கண்டிகினு பெருமாள் மாலை மச்சனு. இல்ல உண்ட வைபவம் வேன் விசேஷம் தெலேசத்தை மாலை மாற்றல் மெனத்த உண்ட கீர்த்தனை இல்ல கவுலேசே. மாலை மாற்றினாள், மாலை மாற்றினாள், அரங்கருக்காய் மாலை மாற்றினாள், மாற்றினாள், சூட்டினாள், பேரரங்க மாலை மாற்றினாள் மெனிகினு ஆண்டாளுக்கு அவிகினு மாலை மாற்றல் வைபவம் வேன் விசேஷன் இல்ல செல்லேச. பெருமாள் ஐஸ்து வாகனம் வீகினு ஐஸ்து வாகன ரூடன்கன் பெருமாள் நித்யவாசம் கெரரிய மூர்த்தி ஸ்ரீ வெடதபுர பிரசன்ன வெங்கடேசன். இந்த சப்தம தினு ஏழாம் நாள் உற்சவமுகு அதிவிமர்சகன் பெருமாள் அவிகினு மாலை மாற்றல் உற்சவம் செல்லேச. இல்ல மாலை மாற்றல் உற்சவமுகு இந்த ஏழாம் நாள் வைபவம் வேன் விசேஷன் அவிகின் மாலை மாற்றல் வைபவம் செல்லேச. மாலை மச்சலரி வைபவம் பெருமாள் ஜல் மாலை அத்த அவிகினு ஆண்டாள் நாச்சியார் ஜல் அவரிய, ஆண்டாள் ஜல் மாலை பெருமாள் ஜல் அவரிய. தனி இன மாலை மச்சலிகினு சொந்த சொலவார் ஸ்ரீ பத்மாவதி தேவி அலர்மேலு மங்கை ஏட் சேத்த தாயார். இல்ல அலர்மேலு மங்கை சாடி சொந்த ஹொராடு வைபவம் தளஞ்சாரிய. இல்ல ஹொராடு வைபவமும் அதிவிமர்சகன் சொந்த முகூர்த்த ஹொராடு முகூர்த்த தளஞ்சாரிய. இல்ல ஹொராடு முகூர்த்தம் ஆமி அவிகினு சொலார் அவுனு ஹொராடு ஜொமன் சேத்த எல்லே சோனு அஸ்கிதாடு ஹொராடு மொய் கெரரிய சோனு கென்னல் தகன ஹொரிய. இல்ல பெருமாள்கின் தாயார் கக ஹொராட் கெல்லரிய மெனதி அமி பூரா தெக அவிகினு பகவான் மெனத்தன பரமாத்மா, அமி பூரா ஜீவாத்மா. அமி தீதன அவிகினு ஜீவாத்மாகின் பரமாத்மா உண்ட கனெக்டிவிட்டி ரஹனா, செரி ரஹனா மெனத்த உச்சிசி ஒரு பெட என்னை பெற்ற தாயார் மணி திருநின்றவூரும் சேத்த. ஜென பாவ் கோன், ஜென மாய் கோன் மெனதி பகவான் உண்டதனா மனா. உச்சி தெக நாவு புருஷோத்தமன் மெனரியா. இல்ல புருஷோத்தமன் மெனத்தன அவங்க சோன் பக்துன்னு அவிகினு அவங்க அஸ்கினு செச்சுலரியா. இல்ல ஹொராடு வைபவம். இல்ல முள்ளந்தி இந்த ஜானுவாசம், இல்ல ஜானுவாசம் கெரரிய இல்ல வைபவமுகு ஆண்டாள் நாச்சியார் ஜல் பெருமாள் வாரணமாயிரம் மென மாதிரி ஐஸ்துன் சதசதர பிரதட்சணம் கெரி பெருமாள் ரிஷபம் சோன் துரேஸ் மெனி மென்ராஸ். ரிஷபம் சோன் துரே சோன் பெருமாள் அவிகினு ரிஷப முகங்கன். ரிஷபம் மெனத்த கோணு ஈஸ்வர் சொல்றாரியா. எல்லா சோன் பெருமாள் அவிகினு வெகு கம்பீரங்கன் அவை மனா. பெருமாள் சலத்த கலாய், ரிஷப கதிம் சலத்த கலாய், சர்ப்ப கதிம் சலத்த கலாய், ஹம்ச கதிம் சலத்த கலாய், தெக சோனு சிங்க கதிம் சலத்த கலாய். சனி மென கதி மென சலத்த மெனி அர்த்தம். சனி ஒக்கொக்க விதங்க சலித்த கடை மனா. ஆண்டாளுகின் பெருமாள் ஒராட் கில்லத்த கோண அவேஸ் மனா, ரிஷப கதிம் அவேஸ் மனா. ரிஷப கதி மெனதி உண்ட கர்வம் சாடி அவேஸ் மனா. ஐஸ்து சாடி ஐஸ்து கதிம் அவத்தல் கோண அவை மெனதி சமன் கொன்னிதானா நீ மெனத்த சோன் அவை மனா. சர்ப்ப கதிம் கோண அவை மெனதி வவுண்ட ஹொய் வவுண்ட ஹொய் அவை. சனி மென காய அர்த்தம் மெனதி தூ நேரா வாட் ஜேதிரா மீ தொக நேரா வாட் பொல்லி தொக மெனத்த லெக்காகு பெருமாள் சர்ப்ப கதிம் அவரியா. சிங்க கதி கோண கூவாம் ஜீகினு அஸ்கிதக பித்த தட்டிடி கூவாஞ்சி சிங்கம் ராதி அவிகின் சிங்கம் தேடை. தெகசோன் பெருமாள் சிங்க கதி அவை. ஹம்ச கதி அன்னப்பறவை. தெல்ல கோண மெனதி சொக்கடிய ஒண்டே கல்லை இல்லையே கல்லுனா தெல்ல தத்துவமுகு ஹம்ச கதிம் அவரியா. தனி பூரா அவிகினு பெருமாளுடைய வைபவம் அநேக அநேகங்கன் சங்கிராசி. ஆண்டாள் மெனைய பாசுரம் கொங்க கலாரணிகி. அத்தகு அங்குடால் மிடி சங்கரியா. ஆண்டாள் கலே திருப்பாவை கொங்க கலாரணிகி. தேசோன் நாச்சியார் திருமொழி கொங்க கலாரணிகி. எல்ல பொயின் துக்கரியா வித்தாவ். பூமிதேவி அம்சங்கனு நாச்சியார் திருமாளிகை மெனத்த ஸ்ரீவில்லிபுத்தூரும் ஆண்டாள் சர்வ மங்களங்கன் அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூரும் காட்சி தேராஸ். கோதை தமிழ் ஐயைந்தும் அறியாத மானிடரை தெல்ல கவே பாசுரம் கொங்க கலாரணிகி இந்த வையம் சுமப்பது வம்பு தனி மென்ராசி. ஆண்டாளுடைய கருணைகாய பூமிதேவி அம்சங்கன் வராகர்ஜல் சிக்க அஸ்கி சர்வ மங்களம்னு பக்துனு சங்கியாஸ். கௌச்சிசி மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய். மதி மெனத்தே ஞான். மார்கசீச மடாமு ஞான் போரே மொட. தெல்ல மடாமு ஞான வத்த ஹொய வராகர்ஜல் கலல்லே தெல்ல வத்தான் பூரா ஆண்டாள் நாச்சியார் சாதாரண பக்துடு அவங்க குட்டி மனுஷ ரூபங்கன் பட்டர் பிரான் மெனதிய விஷ்ணு சித்தருகு உஜிகினு அவங்க அவிகினு ஸ்ரீவில்லிபுத்தூர் மென்றாஸ். ஸ்ரீவில்லிபுத்தூர் சேத்திரு கோண ஹொய மெனதி வில்லி பத்ரன் மெனத்த ஜீதக ராணுவாசின் தெல்ல ராணுவாசின் ஹால் பந்தே ஹால் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ கோதா காம். ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோண கவர்த்த மெனதி தெல்ல காம் அவிகினு ஆயர்பாடி கோகுலங்கன் சேதமனா. தேட் சேத்த பெட்கின் பூரா கன்னிகான் பூரா கோண சேமனா, தேட் சேத்த பெட்கிகன் சேமனா. ஆண்டாளுக்கு உண்ட விசேஷ காயம் மெனதி గొల్లర్ను జల్ సేతే దూదు వసున, భేయి వసున. తెగ సోను తెల్ల முடை நாற்றம் மெனரி உண்ட வசன அவிகின் பெரு ஆண்டாள் ஜல் அவுடியமனா. சிங்கதின் பூரா புசராஸ். தோ காய்வா அஸ்த பிசி மாதிரி சே, தோ காய் பூத் தெஜ்ஜிரியா மெனரியா. தோ ஹாய் காய்தி காத்து கருப்பு மெனரியா காய். காய்தி தோ காய் சனி தெஜ்ஜிரியா, தோ பிச தெஜ்ஜிரியா மெனரியா. ஹாய் மோ பிச தெரியா. காய் பிச மெனதி பெருமாள் மெனத்த பிச தெரியா. மோ பூத் தெரியா, பஞ்சபூதம் தென கெரத்தன, நிலம் நீர் காற்று ஆகாயம் மெனரியா. தெல்ல பஞ்சபூதம் தெரத்தன மோ தெச்சிரியா. தெகசோனு மோ பிச தெச்சிரியா. பேதமை பிடித்தேன். பேதமை பிடித்தேன் மோ பிச தெச்சிரியா மென கொங்கோல பெருமாளோல பிச. காத்து கருப்பு மெனதி, ஆயாய் பெருமாள் கால சத்த. தெனாவி மோ தெச்சிரியா, தொச்சு மோ சனி தெல அவரிய சஞ்சய மெனரியா. தெகசோனு நம்மாழ்வார் மிளி பெட்டி பாசுரங்கன் கௌராஸ், கங்குலும் பகலும் அறியாள் கண்ணனிரோடு மினி ஸ்ரீரங்கம் பாசுரம் கௌராசி. மொர பெடி ராதீஸ் நிஞ்சரினி. கக நிஞ்சரினி. ஆதும் லொடாம் பணிகனு ஹாத் போர் போரத்த கங்குலும் பகலும் அறியாள் கண்ணனிரோடு கைகளால் நீர் இறைக்கும் மினிகனு ஸ்ரீரங்கம் பாசுரம் கவரியா. இல்ல நம்மாழ்வாருடைய பாசுரம், கங்குலும் பகலும் மெனத்த பாசுரம். தெகசோனு அங்குட பாசுரம் குட்டநாட்டு திருப்புலியூர். எல்லா ஸ்தலமு கொண்ட பாசுரம் கௌராஸ். காய மெனதி குட்டநாட்டு திருப்புலியூர் நின்ன மாயபிரான் அவன் பார்வை நேர்பட்டதே அவன் அங்கம் துழாய் கமழ்கின்றது. பெருமாள் வெதுரவி சேத்மனா ஆங்கு மத்த பெர்ஃப்யூம் சென்ட் லவுலரிய மாதிரி பெருமாள் சென்ட் காய மெனதி துளசி. தெல்ல துளசி வாசன மொர ஆங்கு ரௌரிய மினி மென்றார் நம்மாழ்வார் மென்றிய. குட்டநாட்டு திருப்புலியூர் நின்ன மாயபிரான் அவன் பார்வை நேர்பட்டதே அவன் அங்கம் துழாய் கமழ்கின்றது. தனி அவிகினோ பாசுரம் அவிகினோ பராங்குச நாயகன் நம்மாழ்வார், பரகால நாயகன் திருமங்கையாழ்வார், சாட்சாத் பெட்டி கன்றீகின் பெட்டி அம்சங்கன், பூமாதேவி அம்சங்கன், நாச்சியார் திருமாளிகை மெனத்த ஸ்ரீவில்லிபுத்தூரமு உஜிகினு, அவங்க உத்தி பக்தி ஹொய பாசுரம்னு தீகினு, பக்தி பொರೆ பாசுரம்னு தீகினு, அவங்க பூரா அஸ்திகினு, பெருமாள் கைங்கரியம் கெருவோ, பெருமாள் கைங்கரியம் கெரதி சர்வமங்களம் அவ்வை மினி மென்றார் நம்மாழ்வார் கௌராஸ். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் உறை மங்கை மார்பா மெனத்த பாசுரமோ நிகரில் முனிக்கணங்கள் வணங்கு கொங்கொங்கே அவி கவராஸ் பாத்தோகா. ரிஷினு மகாகணம் அஸ்திரனு கவராஸ். மீ கொன்னி நீத்தன தொர பாதமு அவி மீ சரணாகதி கெர்வேஸ் மினி மினிகினு சரணாகதி பாசுரங்கன் கவராஸ். ஸ்ரீ கும்பகோண பாசுரம் ஆராமுதன் பாசுரமு சரணாகதி பாசுரம் கெர்ராஸ். வானமாமலை பாசுரமு சரணாகத பாசுரம் கெர்ராஸ். எங்கனேயோ அன்னமீர்காள் என்னை முனிவது நீர் நங்கள் கோல குறுங்குடி நம்பியை நான் கண்டபின்பு கண்ணினோடும் சென்னினோடும் செல்லுகின்றது என் நெஞ்சமே தாமரை கண்களோடும் மினிகினோ தேள் கௌராஸ். வானமாமலை தெய்வநாயக பெருமாளுல்லா தேள் சரணாகதி பாசுரம் கௌராஸ். தனிப்புற அவிகினோ பாசுரம் சரணாகதி பாசுரம் கக கவரிய மெனத்தி அவங்க சரணாகத தத்துவம் பெருமாள்கின் நாச்சியார் சங்கரிய இல்ல வைபவம். ஜானவாசம் மெனத்தே இல்ல மான மச்சலரிய வைபவம், லைன் நிகிலி அவரிய வைபவம்.
பெட்டுட கெல்லரிய வைபவமு அதி விமர்சகன் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் தௌராமு சல்லேசத்த. ஆண்டாள் செல்ல மாத்த அதப்பீரு பெருமாள்கள் ஜாரிய. இல்ல அதி விமர்ச ஹொய வைபவமுகு சொக்கட் சல்லேச. ஆண்டாளுக்கு விசேஷ காய மெனதி ஆண்டாள் செத ஹாதம் செத கிளி. ஸ்ரீதேவி ஆஸ்தானம் கொல்ல மென திருவெள்ளரை மெனரிய ஸ்வேதகிரி மெனரிய ஸ்தலமும் செத. பங்கயச்செல்வி தாயார் மணி மெனரிய. தேட் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீரங்க தேட் அவிகினு ஸ்ரீதேவி ஆஸ்தானம். நீலாதேவிக்கு ஆஸ்தானம் கொல்ல மெனி புசதி திருநறையூர் மெனரிய ஸ்தலம் வஞ்சுளவள்ளி தாயார். தேசோனு பூமாதேவி ஆஸ்தானம் கொல்ல மெனதி நாச்சியார் திருமால்கி. இல்ல சீன் தேட் சேத பெருமை காய மெனதி நாச்சியார் சொம்மலா அவையி பொன்னி கல்நாத்த பெருக்க மாதிரி பெருமாள் பஸ்தடவை. அஸ்கி தேட் பெருமாள் சொம்மலா அவரியா நாச்சியார் பஸ்தடவத்த. அஸ்கி பிரபாவம் எகதளு சேதமனா. தோச்சி ஆழ்வார் மணி கவத்தல் மணி திருவுக்கும் திருவாகிய செல்வார் நின்று. திரு மகாலட்சுமிக்கு சம்பத்து தேரியத்தன எனசி, மகாலட்சுமி சம்பத்து தேரியத்தன தெனசி, மகாலட்சுமி சம்பத்து கெரரியத்தன தெனசி மினத்த உண்ட கருணா ரூபங்கன் அத்த இல்ல மாலை மாற்றல் வைபவமுகு வெகு விமர்சகன் அதி விமர்சகன் இல்ல சல்லேசத்த. ஜுக்கு விசேஷகனு ஆண்டாள் மாலை ஸ்ரீவில்லிபுத்தூருங்கின் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமாள் மாலை ஆண்டாள் சலரிய. ஒசுக் சீந்தின்னு பெருமாள் மாலை, சீந்தின்னு பெருமாள் மாலை அவிகினு ஆண்டாள் மாலை பெருமாள்கள் ஜாரிய. உண்டே ஹல்கரப்பஞ்சல் அவிகினு சித்ரா பௌர்ணமி தின்னமு கொடாவாகனம் பெருமாள் பிசத்தோಳು பெருமாள் ஆண்டாள் கல்லே கிளி எகசோனு அவிகினு ரம தெல்ல ரமகினு ஆண்டாள் கல்லே மாலை பெருமாள் ஜல்தி தெரரிய கள்ளழகர். தெல்ல அவிகினு பொண்டூர் ஜாரிய தெந்து வரை பொண்டூர் ஜாரிய ரெங்கு தல்லாகுளம் பெருமாள் தோரதி இனு பொண்டூர் ரெங்கு அவிகினு ஆண்டாள் மாலை கல்ல ஜத துசர மாலை கல்லுனா. தோச்சி தெல மாலைக்கம் விசேஷ. ஸ்ரீரங்கநாதர் கோடு மாலை கல்லை மெனதி ஸ்ரீரங்கநாதர் அவிகினு சித்திர மணாம் சலரிய ரெத்து தெந்துஸ் அவிகினு ஆண்டாள் மாலை கல்லை. திருப்பதி பெருமாள் அவிகினு கருட வாகனம் தெந்துஸ் புரட்டாசி மணாமு திருவோண நட்சத்திரம் கருட வாகனம் தெந்துஸ் பெருமாள் அவிகினு திருப்பதி அவிகினு மாலை கல்லரிய. இல்ல சீன் தலமு மாலை. மாலை மெனதி பெருமாள் ஆண்டாள் கள்ளி மொக நொக்க இல்ல மாலை எகமிஞ்சி நொக்க மெனிகினு தேக ஹொலாத பெருமாள் கல்லரிய. துசர கொன்னி நாச்சியார் கல்லே மாலை மிதி பெருமாள் கல்லுனா. ஸ்ரீரங்க நாச்சியார் கல்லே கல்லுனா. காஞ்சி பெருந்தேவி தாயார் கல்லே வரதராஜன் கல்லுனா. வடபத்ரசாயி தேட்சத்த நாச்சியார் கல்லே கல்லுனா. ஆண்டாள் கல்லே உண்டே கல்லே. திருப்பதி பெருமாள் பத்மாவதி தயே கல்லுனா. துசர கோன் அஸ்கி ஸ்தலமும் அவிகினு நாச்சியார் தயே கல்லுனா கல்லுனா. எக மாலை மினி தென உண்டே கல்லே.
பிரம்மோற்சவம் ஏட்ரி ஜாரிய.
ஏ ஜாரிய. தோச்சி அவிகினு.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜாரிய. கூட அழகர் நெத்தி உத்தரத்தோடு ஏட்ரி ஜாரிய.
அனி அவிகினு இல்ல மாலைக்கு அவிகினு அநேக வைபவம் சங்கராஸ். எக மாலை அவிகினு உண்டே உண்ட ஃபூல் விசேஷ காயமன விரிச்சி. விரிச்சி மெனத்த உண்ட ஃபூல்.
விரிச்ச பூல் ரேஜி ஆண்டாள் மாலை அனி மெனத்த உண்ட மெனரிய. தெல்ல ஃபலாரு ஃபூல் மணி மெனனு தெல்ல மாதிரி உண்ட ஃபூல் அவிகினு சேத்த. தெல்ல ஃபூல் அவிகினு அத்த பெருமாள்கின் தாயார் கல்லரிய அத்த வைபவம் சலரிய. அநேக கோடி வைபவங்கள் சாடி சர்வ பகுமானங்கள் சாடி இல்ல ஜானுவாசம் மனத்த இல்ல வைபவம் பொராடு லைன் நிகழி அவரிய அத்த சர்ப்பகதிம் கவுலேசத்த. பொன்னாக வராளி மனத்த ராகமு சர்ப்பகதி உள்ள மாலை மாற்றல் கவையா சர்ப்பம் சொன் கோண ஜாய்கி தெல்ல சோனு வௌண்டவி வௌண்டவி ஜனம தேவச்சாவிகின் பொன்னாக வராளி ராகமு தவிகின் கவுலேசத்த. பெருமாள் மாலை மாற்றல் வைபவம் ஆண்டாள் ஜல் மாலை அவுடியா அத்த பெருமாள் ஜல் மாலை கிரேசத்த ஆண்டாள் ஜல் மாலை அவுடியா. இல்ல ஐஸ்து சியாஸ் மனதி அவங்க 1885 தெவல விகினு இல்ல ஐஸ்து கெரிதிராஸ் வெட தௌராமு தெவல்ரி இல்ல ஐஸ்து வாகனம் அவுலேசத்த பெருமாள் 1885 தெவல்ரி தேவச்சி பெருமாள் அவிகினு அத்த இல்ல மாலை கல்லரிய கிட்டத்தட்ட 200 வருஷம் உயிரிய இல்ல ஐஸ்து வாகனம் தெவல்ரி பெருமாள் ஐஸ்து வாசம் அவரிய. பாதம் அவிகினு அங்குஷம் மனத்தை சௌடிய. பாதம் அங்குஷம் மனத்தை காய மனதி ஐஸ்து பிஸ்ஸ ஜேத்தி தெல்ல அங்குஷமும் தெல்ல சங்கே ஹெப்புல்டை தேவச்சி பெருமாள் அங்குஷம் வென் விசேஷம் வைபவம் தெல்லேசத்த. பெருமாள் மாலை கலராசி அந்த ஆண்டாள் மாலை கலராசி ஆண்டாள் மாலை கழி பெருமாள் மாலை கழி சர்வ மங்களங்கள் சாடி மாலை வைபவம் அதி விமர்சகனத்தை தெல்லேசத்த. அந்த பெருமாள் வைபவம் தெல்லேசத்த. பிள்ளலஸ்கி தேடு வேன் விசேஷ்கன் தெங்க தெங்க தெனுமுலி தெல்ல வஸ்தர் சௌலிகினு ஹல்லல்லேச பெருமாள் கை கொடி தெக்கடை மாதிரி மாலை கழுவாய் மென சோனு தெல்ல பிள்ளல் அவிகின் பச்சை புஜாலு தனி கொடிம்பத கல்லேச மாலை விமர்சகனும் தெல்லேசத்த. ஆண்டாளுடைய விசேஷ மகாகிரீடம் விசேஷ சடை அலங்காரம் பவுன் சடை அலங்காரம் தெல்ல அஸ்கி அத்த தெல்லேசத்த. அதி விமர்சகன் தெல்லேசத்த. அத்த வைபவம் தெல்லேசத்த. மாலை மாற்றல் வைபவம் அதி விமர்சகன் கற்பூர நீராஞ்சன தீபம் கற்பூர ஹாரதி கடஞ்சாராசி பெருமாள் ஆண்டாள் கற்பூர ஹாரதி. மங்களம் கௌசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். ஸ்ரீவைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரணீ தடே ரமயா ரமமானாய பிரசன்ன வெங்கடேசாய மங்களம். மங்களம் ஸ்ரீ வளர்மேலு மங்கா சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேசாய சர்வாங்க சுந்தராய நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.